சென்னையில் காற்றின் தரம் குறைந்துள்ளது. காலை நேரங்களில் பனி மூட்டத்துடன் புகை மூட்டமும் சென்னையில் காணப்படுகிறது. சென்னையில் காற்றின் தரம் நாளுக்கு நாள் குறைந்து வருவதாக தெரிவித்துள்ளனர். டெல்லியில் காற்றின் தர குறியீடு 450 தொட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. மனிதர்கள் வாழ்வதற்கு தகுதி இல்லாத இடமாக தற்பொழுது டெல்லி திகழ்வதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டை தொடர்ந்து புதுச்சேரியிலும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 3000 ரூபாய் ரொக்க பணத்தை வழங்க துணை நிலை ஆளுநர் தற்பொழுது அனுமதி வழங்கியுள்ளார். பொங்கல் பண்டிகை முடிந்ததற்கு பிற்பாடு அவர்களுக்கு வங்கியில் வரவு வைக்கப்படும் என புதுச்சேரி அரசு தெரிவித்துள்ளது. ஹைதராபாத்தில் நடைபெற்று வரும் சர்வதேச பட்டம் விடும் திருவிழா 40க்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து நூற்றுக்கணக்கான பட்டம் விடும் வீரர்கள் களமிறங்கியுள்ளனர். பல வண்ண வண்ண விதத்தில் பட்டங்களை விட்டு அசத்தி வருகின்றனர். ஹைதராபாத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த போட்டிகளை தற்போது நாம் பார்ப்போம். தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டுகளில் ஒன்று ஜல்லிக்கட்டு. மதுரை அவனியாபுரத்தில் இன்று ஜல்லிக்கட்டானது நடைபெறுகிறது. வீரர்கள் மற்றும் காளைகள் தயார். நாளை பாலமேட்டிலும் நாளை மறுநாள் உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடைபெறுகிறது. Madurai jallikattu தற்பொழுது களை கட்டியுள்ளது. ஸ்பெயின் நாட்டில் 150 ஆண்டுகளில் முதன் முறையாக ராணியாகிறார் 20 வயதான இளவரசி லியோனா. அவர் முப்படைகளின் பயிற்சியை பெற்றுள்ளார். கடல் படை, விமானப்படை மற்றும் தரைப்படை பயிற்சிகளை பெற்று விரைவில் ராணியாக பொறுப்பேற்க உள்ளார். ஸ்பெயின் நாட்டில் 150 ஆண்டுகளில் முதன் முறையாக ராணியாக பொறுப்பேற்க இருப்பவர் இவர்தான். காசா முகாமை தாக்கிய புயல் ஏற்பட்ட கனமழையால் பல மக்கள் முகாம்களில் இருக்கும் வீடுகளை இழந்து தவிக்கின்றனர். 2 ஆண்டுகளாக காசா முனையில் போரான நடைபெற்று வருகிறது. இந்த போரால் பல பேர் வீடுகளை விட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். முகாமையும் தற்பொழுது புயல் தாக்கியுள்ளது. அங்கு வசிக்கும் மக்கள் அவதி.
முக்கிய தகவல். வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி மாலை 2 மணிக்கு இயேசு அழைக்கிறார் ஊழியம் சார்பில் தேர்வெழுதும் மாணவ மாணவிகளுக்கான சிறப்பு பிரார்த்தனை நடக்கிறது. சென்னையில் இருக்கும் சென்ட் ஜார்ஜ் மைதானத்தில் வைத்து இந்த கூட்டமானது ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் தேர்வெழுதும் மாணவ மாணவிகளுக்காக நடத்தப்படும் இந்த கூட்டத்தில் ஏராளமானோர் வந்து தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு தேர்வில் 100% வெற்றியை பெறுகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் ஏராளமான சாட்சியும் வருகிறது. மறவாமல் மாணவ மாணவிகள் இந்த கூட்டத்தில் பங்கேற்று தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு தேர்வில் வெற்றி பெறுங்கள்.